ஓம் ஹ்ரீம் ह्रीं ह्रीं வம் பம் மம் மம் ஜம் ஜம் ஜீம் ஜீம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிதே பகவதே ஸ்ரீமதே நமிநாதீசங்கராய பவித்திர சீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ஹ்ரீம் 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 வம் பம் மம் மம் ஜம் ஜம் ஹ்ரீம் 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 திராவிட ஹரிதே பகவதே ஸ்ரீமதே பவித்ர சீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. பவித்திர சீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ஹ்ரீம் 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 பத்மபிரசித்தாய பவித்திர சீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ஹ்ரீம் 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 சாந்திநாதீசங்கராய பவித்திர சீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ஹ்ரீம் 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 பாஸ்நாதீசங்கராய பவித்திர சீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் மாம் க்ரோம் ஹ்ரீம் ஸ்ரீ ஸ்ரீநாதாய பவித்திர சீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் மாம் க்ரோம் ஸ்ரீ வித்யுத் பவித்திர சீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் மாம் க்ரோம் ஹ்ரீம் சாமுண்டீஸ்வரி பவித்திர சீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் மாம் க்ரோம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாலட்சுமிராய பவித்திர சீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. பவித்திர சீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. चन्दनगन्धुरपुष्परै करुसुदीपस्तूपफलारकै कवलमङ्गलगानरवारुडे जिनगृहे जिननादमगं मदे। ஓம் ஹ்ரீம் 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 அர்த்தம் ஸ்ரீ நமிநாதீசராய பவித்திர சீராபிஷேகம் அர்க்யம் நிர்வாமிதி ஸ்வாக.
துக்கம் ஹன ஹன தக தக பச பச குட குட சீக்கிரம் சீக்கிரம் வியாதிஷு திரிஷு லோகேஷு வியாதி வர்தன வர்தனம் அபயம் க்ஷேமம் ஆரோக்கியம் சஸ்திரஸ்து வீரியஸ்து சிவமஸ்து குலம் கோத்திரம் தனம் தானியம் ததாஸ்து. பத்மபிரப சந்திரபிரப வாசுபூஜ மல்லி வர்தமான புஷ்பதந்த முனீஸ்வரத நேமிநாத பார்ஷ்வநாத நித்யேன மந்திரேன நவகிரக சாந்தியார்த்த கந்தோதக தாராவர்ஷணம். ஓம் நமோ அர்கதே பகவதே ஸ்ரீமதே பிரஷிணாம் கேசதோஷ கல்மஷாய திவ்யரமூர்த்திகே நமः. ஸ்ரீ சாந்திநாதாய சாந்திகராய சர்வபாப விநாசனாய சர்வவிக்ர விநாசனாய சர்வரோகோபவர்ஷ விநாசனாய அபவர்த்தி விநாசனாய சர்வ பரகத்திர சூத்ரபுத்திர விநாசனாய சர்வ சாமடாம விநாசனாய ஓம் ராம் ரீம் ரம் ரக சிவ மம சர்வதேசஸ்ய சர்வவிதங்கஸ்ய சர்வசாந்திம் குரு குரும் துஷ்டிம் குரு குரும் புஷ்டிம் குரு குரும் பட் ஸ்வாஹாம். தேவகுமார் மகேஸ்வரி குடும்பவர்க்கஸ்ய மற்றும் மறைமலை நகர் தமிழ்நாடு சமஸ்த ஸ்ராவக ஸ்ராவகியர் குடும்பவர்க்கஸ்ய சாந்திதாராம் கரோமி ஸ்வாகாம். சம்போஜகானாம் பிரதிபாககானாம் ஜன்னேந்திர சாமானிய தாபோகதானாம் தேசஸ்ய ராஷ்டிரஸ்ய பௌரஸ்ய ராஷ்டிர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர.
கவலமங்கலகானரவாருடே ரவாகுலே ஜினகுருவே ஜினநாத மதம் மதே. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் ஆர்கம் ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய சாந்திதாரா மகா அர்க்யம் நிர்வாமதி ஸ்வாக.
குடும்பத்திலே பல குறை இருந்தாலும் இறைவனை மறப்பதுண்டோ? உங்கள் மனதிலே பல குறை இருந்தாலும் பக்தி குறைவதுண்டோ? வாங்கும் செலவுகள் வளர்ந்து விட்டாலும் செலவுகள் குறைப்பதுண்டோ? பக்தியும் மனமும் ஒன்றுபட்டாலும் கோவிலை மறைப்பதுண்டோ? குடும்பத்திலே பல குறை இருந்தாலும் இறைவனை மறப்பதுண்டோ? உங்கள் மனதிலே பல குறை இருந்தாலும் பக்தி குறைவதுண்டோ? கேட்க இல்லாமல் இறைவன சொத்தை எடுத்து கொள்ளவில்லையா? நீ இருப்பு இல்லாமல் குடும்பத்தை நினைத்து செலவு செய்யவில்லையா? செலவு செய்யவில்லையா? குடும்பத்திலே பல குறை இருந்தாலும் இறைவனை மறப்பதுண்டோ? உங்கள் மனதினிலே பல குறை இருந்தாலும் பக்தி குறைவதுண்டோ? காலம் என்றாலும் இறைவன் பணம் கொடுத்து பக்தியை உறவாடுவாய். உன் மானம் பெரிதென்று வாழ்க்கை நிலை என்று வாழ்வின் சுவை கூறுவேன், வாழ்வின் சுவை கூறுவேன். குடும்பத்திலே பல குறை இருந்தாலும் இறைவனை மறப்பதுண்டோ? உங்கள் மனதிலே பல குறை இருந்தாலும் பக்தி குறைவதுண்டோ? அனைவருக்கும் சமய தரிசனம். நான் பாடிய பாடலை ஏதாவது பிழை இருந்தால் மன்னித்துக் கொள்ளவும். இப்பொழுதுதான் நான் முதல் முதலில் பாடுகிறேன்.